என்னமா நீங்க தனியோட செலவழிக்கு எழு வீட்டு செலவு உருவா கூட இல்லம்மா சரி தந்துட்டு போங்கம்மா என்னென்ன பத்த உங்களோட வீட்டு செலவு நீங்களே பாருங்கப்பா நான் தானே உங்களுக்கு உழைச்சி தரணும் நேரடா பாய்க்கு போறதுக்கு பரவாயில்லமான் பெற்று வளர்த்த வாப்பா கிட்டே இவ்வளவு காய்ச்சிட்டு போயிடல பரவாயில்லமா நீ நல்ல சந்தோஷமா இருந்தா அதுவும் எனக்கு போதுமானா மகான் எனக்கு காசி பாப்பா இந்த வயசுல இப்படி ஒரு நல்ல மனசா நீ வச்சுக்கோப்பா எனக்கு தேவை